மாலத்தீவு இந்தியாவுக்கிடையே ஒரு மிகப்பெரிய பிரச்சனை போயிட்டு இருந்தது. அங்கே முய்ஜு அவர் சொன்னபடியே செஞ்சுட்டார். ஆல்மோஸ்ட் முதலாம் ஒரு படை, முதலாம் ஒரு பேட்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து ஏப்ரல் மாதத்துலேருந்து வெளியே வந்துடணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அவங்களும் வந்துட்டாங்க. அது போக வந்து இப்போ கடைசி ஒரு குழுவினர் இருக்கிறாங்க, நம்ம இந்திய ராணுவ படையினர். அவங்க எல்லாருமே மே 10ஆம் தேதிக்குள்ளே வந்து வெளியே போயிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லி தொடர்ந்து வலியுறுத்தி வந்துக்கிட்டே இருக்கிறாரு. இதுக்கு முக்கியமாக வந்து இப்போ எதுக்கு இவர் இதை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அங்கே தான் ஒரு விஷயமே தெரிய வந்தது. என்ன அப்படின்னா, அடுத்து மாலத்தீவில் வந்து நாடாளுமன்ற தேர்தல் நடக்கும்போது அதனால வந்து இதை ஒரு முக்கியமான காரணமாக வச்சு அவர் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்காரு. ஆல்ரெடி இதுக்கு முன்னாடியே இவர் வந்து முதல்வர் ஆகிறதுக்கு முன்னாடியே இந்திய இராணுவர்களை எல்லாருமே நான் வெளியேற்றுவேன், இதுதான் என்னோட வாக்குறுதி அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பிச்சார். அதை வந்து ஆல்மோஸ்ட் செஞ்சு முடிச்சிட்டாரு. ஏப்ரல் 9ஆம் தேதி வந்து ரெண்டாம் கட்ட குழுவினராக வந்து மாலத்தீவில் வந்து கிட்டத்தட்ட எல்லாரும் வெளியே வந்துட்டாங்க. இப்போ மே 10ஆம் தேதி வந்து இன்னும் ஒரு மூணாம் கட்ட பேட்ச் இந்திய இராணுவர்கள் எல்லாருமே வெளியே வந்துருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி இருந்திருக்கிறாங்க. ஸோ இது குறித்து வந்து முய்ஜு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்களோட பிரச்சாரத்தில் முதல் குழு வந்து ஏற்கனவே நம்ம நாட்டை விட்டு போயாச்சு. இப்போ ஏப்ரல் 9ஆம் தேதி அதில் வந்து ரெண்டாவது கட்டமான இந்திய இராணுவ வீரர் படைகள் அவங்களுமே வந்து வெளியேறிட்டாங்க. இப்போது மூணாவது கட்டமாக வந்து மே 10ஆம் தேதிக்குள்ளே அவங்க வெளியேறுவாங்க, இது என்னோட வாக்குறுதி. ஸோ நான் சொன்னதை செஞ்சுட்டேன், இதுக்கப்புறம் நான் செய்யாதது எதுவும் இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இதுலேருந்து உங்களுக்கு என்ன புரியுது, நான் வந்து எந்த ஒரு வாக்குறுதி கொடுத்தாலும் அதை வந்து முழுசாக நிறைவேற்றிட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பேன் அப்படின்ற மாதிரி முய்ஜு வந்து பிரச்சாரத்தில் பேசியிருக்கிறாரு. இது குறித்து வந்து மாலத்தீவோட பாதுகாப்பு அமைச்சகமோ இல்லை இந்தியாவோ வந்து அங்கிருந்த இராணுவர்கள் வந்து திரும்ப வந்ததாக வந்து எந்த ஒரு கருத்துமே தெரிவிக்கலை. முக்கியமாக வந்து மாலத்தீவோட அட்டு, அப்புறம் லாமு கத்து, அதுக்கப்புறம் வந்து ஹனிமா மாது அப்படின்ற ஒரு 3 பகுதியில் வந்து ஹெலிகாப்டர் ஆப்ரேட் செய்ய தான் 83 இந்திய வீரர்கள் இங்கே இருந்தாங்க. அங்குள்ள இந்திய வீரர்கள் வந்து மருத்துவ எண்ணிக்கையிலையுமே இங்கே அடங்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து கிட்டத்தட்ட இவங்க எல்லாரையுமே வெளியேறணும் அப்படின்றது தான் வந்து முய்ஜுவோட ஒரே ஒரு கோரிக்கை. அதுபடி பார்த்தீங்கன்னா மார்ச் 16ஆம் தேதி முதல் குழுவும் அப்புறம் வந்து ஏப்ரல் 9ஆம் தேதி ரெண்டாவது குழுவும் வெளியே வந்திருக்கிறாங்க. இது போக வந்து அந்த ஹெலிகாப்டருக்கு பதிலாக புதிய ஹெலிகாப்டர், அதாவது அந்த பழைய ஹெலிகாப்டர் அங்கே இருக்கும் இல்லையா, அதுக்கு பதிலாக வந்து நம்ம இந்தியா வந்து மாலத்தீவுக்கு புதுசாக ஒரு ஹெலிகாப்டர் கொடுத்துருக்குறாங்க. என்னதான் வந்து இவ்வளோ செஞ்சாலுமே வந்து இந்தியா இவ்வளோ தூரம் இறங்கி பண்ணுறதுல எந்த ஒரு நாடுமே இந்த மாதிரி முன் வந்ததில்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன். பார்க்கலாம், இதுக்கப்புறமாவது முய்ஜு மனசிறங்கி மாறுவாரா இல்லை இப்படியே தான் இருக்க போகிறாரா அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும். மேன்மேலும் இந்த மாதிரி நிறைய செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் ஒன் இந்தியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, மறக்காதீங்க.